தமிழ்நாட்டோட எல்லா பக்கமும் திருவள்ளூர்ல தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்களையும் ஏதோ ஒரு அறிவிப்புகள் இருக்கு. தொழில்துறை சார்ந்த அறிவிப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. ஒருங்கிணைந்த வளர்ச்சியை சாத்தியப்படுத்துமா?
அதாவது இந்த பட்ஜெட் பற்றிய எங்களுடைய கருத்துக்களுக்கு செல்வதற்கு முன்பாக நாங்கள் விஷயத்தை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். சரியாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பாக ஒன்றிய அரசு தாக்கல் செய்த, ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில கிளைமேட் சேஞ்சுங்கிற வார்த்தையே கிடையாது. காலநிலை மாற்றம் என்கிற வார்த்தையே வந்து அந்த பட்ஜெட்ல வந்து கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அரசு நேற்று சமர்ப்பித்த பொருளாதார ஆய்வறிக்கையில காலநிலை மாற்றத்தால் தமிழகம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத, பல்வேறு பேரிடர்கள் நம்ம எப்படி தாக்குதலுக்கு உள்ளாகி நாம் எப்படி பல்வேறு சவால்களை சந்தித்து வரோம் என்பதை திட்டமிட்டு தெரிவித்திருந்த நிலையில் நிச்சயமாக காலநிலை மாற்றம் குறித்து பல்வேறு அறிவிப்புகள் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த வகையில் இந்த நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு வரவேற்கத்தக்க அம்சங்கள் உள்ளன. சில விமர்சிக்கத்தக்க, அதே நேரத்தில் கைவிட வேண்டிய அம்சங்களும் இருக்கின்றன. நான் குறிப்பிட்டு ஒன்று ரெண்டு மட்டும் சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக இந்த அரசு வந்ததிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்க முடியும். நம்ம தமிழ்நாட்டோட பொது புத்தியில வந்து தேவாங்கு பத்தி ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணம் தான் இருக்கும். நமக்கு தெரியும் ஸ்லெண்டர் லாரிஸ் பத்தி. ஆனால் கடந்த பட்ஜெட்ல தேவாங்கை பாதுகாப்பதற்காக சரணாலயம் அமைத்து அறிவித்தது இந்த அரசு, ஸ்லெண்டர் லாரிஸ்க்கான சாங்சுரி. இந்த பட்ஜெட்ல பார்த்தோம்னா பார்க்கழுகுகள், பூநாரை மட்டுமல்ல, பார்க்கழுகுகள், கழுகுகள், இந்த ராப்டர்ஸ், அதாவது வேட்டையாடக்கூடிய பறவைகள்னு சொல்லணுமா, அந்த பறவைகளுக்கான ஒரு சரணாலயத்தை, பாதுகாக்கப்பட்ட பகுதியை, ஆராய்ச்சி மையத்தை வந்து அறிவித்துள்ளது இந்த அரசு.
பூநாரைக்கான சரணாலயம்.
இதெல்லாம் நிச்சயமாக வரவேற்க வேண்டிய அம்சம். சென்னையில் அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய நீர்த்தேக்கம் அமைத்து கிட்டத்தட்ட 16 TMC கொள்ளளவு கொண்ட நீரை தேக்கி வைப்பதற்கான அறிவிப்பு முக்கியமான அறிவிப்பு. இன்டகிரேட்டட் ரெனியூபிள் எனர்ஜி பிளான், அதாவது ஒருங்கிணைந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான ஒரு கொள்கை வகுப்போம் என்று அறிவித்திருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க விஷயம். பேட்டரி ஸ்டோரேஜ் சிஸ்டம்ஸ், இன்னும் பல்வேறு வரவேற்கத்தக்க அம்சங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் நாங்கள் விமர்சிக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையம் குறித்தும் குப்பை எரிஉலைகள் குறித்தும் இந்த அரசு இந்த நிதி அறிக்கையில் தெரிவித்திருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரிவாக அறிவிக்க வெளியிட்டுள்ளோம். இதை நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒன்றிய அரசாங்கம் சுற்றுச்சூழலை எப்படி அணுகுகிறது, மாநில அரசாங்கம் சுற்றுச்சூழலை எப்படி பார்க்கிறது என்கிற விஷயத்தை நாம் மையமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்க ஒரு பக்கம் ஒரு வளங்கள், அதாவது பணம் வந்து ஒன்றிய அரசாங்கம் அதிகமா இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஆயில் கம்பெனிஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த சர்சார்ஜ் பல லட்சம் கோடிக்கு போகும். அது எவ்வளவுன்னு சொல்ல வரல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு நிதி ஆதாரங்களும் மாநில அரசுக்கு வந்து கிடையாது. அப்ப மாநில அரசுக்கு இருக்கின்ற நிதி ஆதாரங்களோட சேலஞ்சஸை, சவால்களை வைத்துக்கொண்டு ஒரு நிதிநிலை தயாரிப்பது என்பதே ஒரு சவாலான ஒரு விஷயம். ஒரு சவால், நிச்சயமா சவாலான விஷயம்.
கடன் மட்டும்தான் நிதி ஆதாரமா சார்?
இல்ல, நிச்சயமா அப்படி கிடையாது. கடன் வாங்கக்கூடாது நீங்க சொல்ல முடியாது. நீங்க வந்து ஒரு நீங்க ஒரு சாதாரண ஒரு லோயர் மிடில் இன்கம் குரூப்ல இருக்க ஒரு குடும்பத்துல இருக்க குடும்ப தலைவிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, கடன் வாங்கியாவது என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் அப்படிதான் ஒரு மாநில அரசு வந்து இருக்க முடியும். தன்னுடைய குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய, கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு வந்து ஒரு மாநில அரசுக்கு எப்படி இருக்கும்னா, கடன் வாங்கியாவது என் மக்களை படிக்க வைக்க வேண்டும், என் மக்களோட சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். இங்க வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னு நம்ம சொல்லிட்டு போறதுல அர்த்தமே கிடையாது. ஆனால் அந்த அந்த பல்வேறு உயிரினங்களை பாதுகாக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை வந்து நாம் செயல்படுத்த வேண்டும். நான் அதுக்காக விமர்சனம் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். விமர்சனங்கள் இருக்கின்றன. உதாரணமாக பம்ப்டு ஸ்டோரேஜ் சிஸ்டம்ஸ் வந்து நாம் நீலகிரியில வந்து அனௌன்ஸ் பண்ணி நீலகிரி அறிக்கையில நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் போய் நாம் வந்து புதிதாக நீர்த்தேக்கங்கள் அமைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரி விமர்சனம் சார்ந்த விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து வைக்கத்தான் செய்றோம். ஆனால் நிச்சயமாக ஒரு ஒப்பீட்டளவில் நம்ம ஒன்னோட ஒன்று ஒப்பிட்டு சொல்லணும்னா, ஒரு காலநிலை மாற்றம் என்கிற வார்த்தையே இல்லாத ஒரு ஒன்றிய அமைச்சரின் நிதி அறிக்கையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தமிழக அரசு இன்று தாக்கல் செய்துள்ள நிதி அறிக்கை, அதுவும் குறிப்பாக நிதி அமைச்சரே சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கும் அமைச்சராக இருப்பதால் கூடுதலாக கவனம் செலுத்தி, குறிப்பாக கோஸ்டல் ஃபண்டும் 50 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கிட்டாங்க. அதாவது அலையாத்தி காடுகள், இன்னும் பல விஷயங்களை பாதுகாப்பதற்காக இந்த நிதியம் பயன்படுத்தப்படும். தமிழகம் மிகப்பெரிய அளவில் பேரிடர் சந்தித்து வருவதால் இன்னமும் அதாவது ஒரு பேரிடர் மேலாண்மை விஷயங்களை ஒரு 50 கோடி ரூபாயில் மேம்படுத்தி ஒரு state of the art monitoring systems வந்து போடுவதற்கான அறிவிப்பும் இந்த நிதி அறிக்கையில வந்து இருக்குது. தனுஷ்கோடியில் முக்கியமாக பூநாரைகளுக்கான ஒரு சரணாலயம், அது வந்து நாங்கள் நீண்ட நாட்களாக கோரி வரக்கூடிய விஷயம். பூநாரைகள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் பல்வேறு உயிரினங்கள் செழித்து வாழக்கூடிய ஒரு பகுதியில் தனுஷ்கோடியில் நம்ம ஏற்கனவே அங்கே வந்து மன்னார் வளைகுடா பாதுகாக்கப்பட்ட மரைன் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் நம்ம சொல்றோம். அதுவும் இருக்க இடத்துல இந்த தனுஷ்கோடி பறவை சரணாலயம் அறிவித்திருப்பதும் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக நாம்.
திரு சுந்தரராஜன், நான் சென்னையை குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சென்னையில் அடையாறு, சென்னை வடசென்னை வளர்ச்சி திட்டம், அடையாறு சீரமைப்புக்கு ஒரு 1500 கோடி ரூபாய் நிதி இப்படின்னு பழைய ப்ராஜெக்ட்ஸ் ஒரு புறம் இருக்கும்போது, நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லி சென்னையில் சுற்றுச்சூழல் திட்டம்னு ஒரு 2423 கோடி ரூபாய், சென்னையில் 6வது நீர்த்தேக்கம் கோவளத்தில் உருவாக்குறாங்க. இப்போ இதெல்லாம் கிரவுண்டில் அமல்படுத்தினா என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், அது ஒரு கேள்வி. அமல்படுத்த முடியுமா இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்ல? ஏற்கனவே அறிவிச்ச திட்டமும் இருக்கு.
இல்ல, அதாவது நீங்க குறிப்பிட்டு சொன்ன ரெண்டு திட்டத்தையும் நான் சொல்ல வருவேன். ஸ்பாஞ்ச் பார்க்ஸ், அது வந்து பல்வேறு பூங்காக்கள்ல நீங்க வந்து இந்த ஸ்பாஞ்ச் பார்க்ஸ் அமைச்சு இனிமேல் என்பது குறைந்த காலவெளியில் தீவிர மழைப்பொழிவு அதான் இருக்க போகுது. ஷார்ட் டியூரேஷன் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் தான் புதிய இயல்பாக இருக்க போயிருது. அப்ப பெய்கின்ற மழை நீரை நீங்க தேக்கி வச்சு கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணும். அதுக்கு நிச்சயமாக அந்த ஸ்பாஞ்ச் பார்க்ஸ் வந்து உதவும். இந்த புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள நீர்நிலை இருக்குல்ல, அதை நான் முக்கியமான விஷயமா பாக்குறேன். ஏன்னா 16 TMC கொள்ளளவு கொண்ட ஒரு நீர்நிலை வந்து அவங்க வந்து உருவாக்க போறாங்க. அதுக்கடுத்து 3 TMC தண்ணி வந்து வெள்ளத்துல வந்து நமக்கு வந்து சேமிக்க முடியாமல் போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த தண்ணியும் நாம் சேமிக்க முடியும். அப்ப நீர்நிலைகளை வந்து பாதுகாத்து நீர்நிலைகளை அதிகப்படுத்தி நீர்நிலைகள் கொண்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது நீர்நிலை சென்னைக்கு பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கிற நீர்நிலைகள் போக இது ஆறாவது நீர்நிலை. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அரக்கோணத்தின் அந்த அரக்கோணம் தாலுகா இவையெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 30 TMC தண்ணி வேணும். 25 30 TMC தண்ணி வேணும். ஏற்கனவே நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 25 TMC சேமிப்பதற்கான கொள்ளளவு கொண்ட நீர்நிலைகள் இருக்குது. அதையும் மேலும் விரிவுபடுத்தி இந்த அதிகமாக பெய்யக்கூடிய மழையை தேக்கி வைப்பதற்காக இந்த நீர்நிலை அமைக்க இருப்பது நிச்சயமாக நாம் வந்து வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்க வேண்டும். நாங்க பூவுலக என்பதை பொறுத்த மட்டும் சூழலியல் பார்வையில நாங்க பேலன்ஸா தான் சொல்றோம். நிறைய வரவேற்கிற விஷயங்கள் இருக்கு, சில விமர்சனம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு தான் நாங்க வந்து சொல்றோம். முறைய நிச்சயமாக ஒரு ஒன்றிய அரசோட பட்ஜெட்டை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய அரசு ஒரு ஒரு இந்த காலகட்டத்துக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கான ஒரு முயற்சியில இறங்கிருக்கு நாம் சொல்ல முடியும். இது முதல் விஷயமாக சொல்றேன். கிளைமேட் பட்ஜெட்டிங் தான் இனிமேல் எதிர்காலத்தில் இருக்கும். கிளைமேட் பட்ஜெட்ஸ் தான் இருக்கும். கிளைமேட் கவர்னன்ஸ் தான் ஒரு மந்திர சொல்லாக அல்லது தேவைப்படுகின்ற ஒரு சொல்லாக இருக்கும். கிளைமேட் கவர்னன்ஸ், காலநிலை ஆட்சி முறை, காலநிலை நிதிநிலை அறிக்கைகள் தான் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து முக்கியமான விஷயமாக இருக்கப்படும். அதற்கான ஒரு முதல் படியை எடுத்து வைத்துள்ளது நிச்சயமாக சொல்ல முடியும்.
தொழில்துறையில இருக்கக்கூடிய விஷயம், ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை மாநில அரசு ஒன்றிய அரசோட ரோலை எடுத்துக்கிட்டு செய்கிறாங்களா? உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து விழுப்புரம் வரைக்குமான மித அதிவேக 120 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய ஒரு ரயில்வே சிஸ்டத்தை உருவாக்குறோம், அதுக்கான ஆய்வுகள் செய்ய போகிறோம் அப்படின்றாங்க. சேலம் சொல்கிறாங்க, வேலூர் வரைக்குமான விஷயத்தை சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியுமா, இல்லை வெறும் அறிவிப்புகளாக மட்டும் இருக்குமா? சாத்தியப்படுத்தினா தமிழ்நாட்டோட முகம்ங்கிறது நவீன முகமாக இருக்குமா? நவீன தமிழ்நாடு தான், அது இன்னும் மேம்படுமா?
நிச்சயமாக நான் நீங்க சொன்ன அந்த விரைவு ரயில் மட்டும் பார்க்கல, இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இன்னைக்கு சென்னையோட தேவை வந்து 6000 பஸ், 3000 பேருந்துகள் தான் இருக்குது. அதை அதிகரிக்க வேண்டும். அதுல 1950 பேருந்துகள் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸா நம்ம வந்து வாங்குறோம். இதே மாதிரி மற்ற நகர்களுக்கும் நம்ம வந்து வாங்குறோம். இது வந்து ஒரு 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 மாடர்ன் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு காலநிலை மாற்றம் கொண்டு வரக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு முகமாக நாம் பார்க்க வேண்டும். நீங்க சொன்ன அந்த ரயில் திட்டம் இருக்குல்ல, மெட்ரோ திட்டமும் புதுசா அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பொது போக்குவரத்தை அதிகரிப்பான விஷயமா நாம் பார்க்க வேண்டும். பொது போக்குவரத்து அதிகமானதான் சாலை நெருக்கடி மட்டுமல்ல, வாகன புகை மட்டுமல்ல, எல்லாம் குறைந்து ஒரு ஒரு மாசற்ற ஒரு தமிழ்நாடாக நம்ம, அதாவது வளர்ந்த தமிழ்நாடு, வளர்ச்சியடைந்த தமிழ்நாடு, ஒரு மாடர்ன் தமிழ்நாடு என்பது வெறும் கட்டிடங்கள் மட்டுமல்ல. நம்முடைய மக்கள் மாசற்ற காற்றை சுவாசிக்க வேண்டும். அதாவது மாசில்லாத மின்சாரத்தை, அதாவது காற்றை மாசுபடுத்தி நிலத்தை மாசுபடுத்தி கார்பனை வெளியிடாத மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும். இன்னும் பல நீரை சேமித்து பாதுகாக்க, இதையெல்லாம் சேர்த்தது தான் வந்து இந்த மாடர்ன் தமிழ்நாடுக்கான விஷயமாக நாம் பார்க்க முடியும். வெறும் ஒற்றை சொல்ல அல்ல அந்த மாடர்ன் தமிழ்நாடுங்கிற விஷயம். ஒரு பரந்துபட்ட பரவலாக்கப்பட்ட ஒரு சொல்லாடல் தான் அந்த மாடர்ன் தமிழ்நாடுங்கிறது. இன்னைய காலகட்டத்திற்கு என்ன தேவை, இன்னைய காலகட்டத்துக்கு எது தேவை என்பதை அறிந்து கொண்டு செயல்படக்கூடியதுதான் உண்மையில் ஒரு பகுத்தறிவு கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறுவதற்கான விஷயமாக இருக்க முடியும். அந்த வகையில் முதல் படியாக இந்த நிதி அறிக்கையை வந்து நாம் வந்து பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.